அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். Tamil eluthukkal பாடம் ஐந்து புள்ளி ஒன்று. இந்த வகுப்புல இ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். இது உங்களுக்கான ரீடிங் கிளாஸ். நான் சொல்கிறத மட்டும் கவனிச்சுக்குங்க. இந்த எழுத்துக்களை பார்த்தா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சிம்பிள், இப்போ காங்காச்சாங்க்கு மேலே பாருங்க ஒரு கொக்கி மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி இருந்தால் அது இ வரிசை எழுத்து. அந்த எழுத்தை முடிக்கும்போது இ அந்த சவுண்டில் முடிக்கணும், அவ்வளவுதான். இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சுத்தமாக தெரியாதனாலும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறத கேளுங்க, அந்த எழுத்தை பாருங்க, அந்த எழுத்துக்கான உச்சரிப்பை புரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கான கிளாஸ்ன்றதால நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க, அவ்வளவுதான். ப்ராக்டிஸ் அடுத்த செஷனில் கொடுக்குறேன். கி கி இ அந்த சவுண்டில் தான் முடியணும், ஈ கிடையாது. ஈன்ற சவுண்டை நாம ஈ வரிசை எழுத்துக்கள்ல பார்ப்போம். இது கி, நி, சி, நி, டி, நி, தி, நி, பி, மி, இ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நி. ஓகேங்களா? இந்த சவுண்டு எப்படி வருது அப்படின்றத நான் உங்களுக்கு இங்கே காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இதை காமிச்சோம்னா இதை வந்து நீ அப்படின்னு படிப்பாங்க, இந்த எழுத்தையும் நீன்னு படிப்பாங்க, இந்த எழுத்தையும் நீ அப்படின்னு படிப்பாங்க. இது வந்து நீ நீ. அதுக்கு இந்த இடத்துல நான் எழுத்துக்கான உச்சரிப்பா சொன்னா சிலருக்கு புரியுறது கடினமா இருக்கும். அதுக்கு நான் என்ன செய்யறேன்னா, இந்த ப்ளூ கலர் எழுத்தை கவனிங்க. இக்கையும் ஈயும் சேர்த்தோம்னா இக், இ, கி, இங், இ, நீ, நீ, இங்கு அப்படியே சொல்லிட்டு ஈன்ற எழுத்தை சேர்த்துக்கணும். நீ, நீ, சி. இந்த எழுத்தை சில சமயத்துல சீன்னு படிப்போம், சிங்கம், சிறுத்தை, அந்த மாதிரி. சில இடத்துல சி அப்படின்றதும் சொல்லுவோம் நாம. இது சி அப்படின்னு படிக்கலாம், சி அப்படின்னு படிக்கலாம். நீ, இஞ்சி, இ, நீ, நீ, நீ. இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லி பழகணும். அப்பதான் உங்களுக்கு அந்த நீ அப்படின்ற எழுத்து புரியும். இஞ்சி, இ, நீ, எட்டு இ, டி, டி. டீன்னு சில இடத்துல வரும், டி அப்படின்ற சில உச்சரிப்பு மாறும் இதுவும். அடுத்ததா நீ, நீ, தி, நீ. இது வந்து இந்துன்னு படிப்போம், இந்தி அப்படி கிடையாது, நீ தான் இது படிக்கணும். எப்படி படிக்கணும்? நீ, நீ. இது பி, மீ, இ. இதுவும் ஈ தான், இதுவும் ஈ தான். சேர்த்தோம்னா என்ன ஆகும்? இ, இ, அதாவது புள்ளி வச்ச எழுத்து இந்த ஈ வரிசை எழுத்து ரெண்டுத்தோட உச்சரிப்புமே எப்படி இருக்கும்? இ அப்படிதான் இருக்கும். அது எந்த இடத்துல எப்படி பயன்படுத்துன்றத வார்த்தைகளா படிக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ வந்து நாய் அப்படின்னு படிக்கிறோம்னா நா ஈ புள்ளி வச்ச எழுத்து தான் எழுதுவோம். இந்த ஈ எழுத மாட்டோம் நாம. அடுத்ததா ரி, லி, வி, ழி, இழ், இ, ழி, ழி, லி, லி, ரி. இந்த எழுத்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல ட்ரீன்னு படிப்போம். எற்று பிளஸ் இ ட்ரீ அப்படின்ற உச்சரிப்பு வரும். சில இடத்துல ரி அப்படின்னே படிப்போம். ஓகேங்களா? நீ, நீ. ஓகே, இதுதான் உங்களுக்கு புரியணும். இதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, நோட்ல எழுதிக்கிங்க. அப்பதான் இந்த சவுண்டை தெளிவா உங்களால சொல்ல முடியும். அதே மாதிரி எங்கேயாச்சும் யாராவது சொல்றாங்க, நீங்க சொல்றதை கேட்டு எழுதணும் அப்படின்னா கூட எழுத்துக்களை சரியா உங்களால எழுத முடியும். ஓகே, திரும்ப ஒரு தடவை நான் படிக்கிறேன், கேட்டுக்குங்க. நான் சொல்றதை கேளுங்க, எழுத்தை பாருங்க, மனசுக்குள்ள சொல்ல முயற்சி பண்ணுங்க. அடுத்த வகுப்புல உங்களுக்கு பிராக்டிஸ் இருக்கு. கி, ஞி, சி, ஞி, டி, மி, தி, மி, பி, மி, இ, ரி, லி, வி, ழி, லி, ரி, நி. ஓகேங்களா? இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அடுத்த வகுப்புல ப்ராக்டிஸ் பார்க்கலாம். ப்ராக்டிஸ் பார்க்கும்போது நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.